அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மது வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஷரியத் சட்டங்களுடைய ஃபிக்ஹ் சட்டங்களுடைய இந்த வகுப்பில் மார்க்கம் சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு சட்டம், பெண்கள் மீது அல்லாஹ் விதித்த ஒரு முக்கியமான சட்டத்தை குறித்து நாம் இன்ஷா அல்லாஹ் சில விஷயங்களை பார்க்கலாம். அதுதான் ஹிஜாப். அரபியில் ஹிஜாப் என்று சொல்வோம், உருது மொழியில் பர்தா என்று சொல்வோம். இதே வார்த்தைகளை பெரும்பாலும் நாம் கேள்விப்படுவோம். ஹிஜாப் செய்வது, பர்தா செய்வது, அதாவது தன்னை மறைத்துக் கொள்வது. ஹிஜாப் செய்வது, பர்தா செய்வது என்று சொன்னால் ஒரு பெண் தன்னுடைய அலங்காரத்தை, தன்னுடைய அழகை தன்னை மறைத்துக் கொள்வது என்று பொருள். இது குறித்து அன்பானவர்களே, பலரும் என்ன செய்வார்கள், இஸ்லாத்தை விமர்சிப்பதற்காக இந்த ஹிஜாபுடைய சட்டத்தை, பர்தாவுடைய சட்டத்தை ஒரு பேச்சு பொருளாக ஆக்கிக் கொள்வார்கள். அன்பானவர்களே, நாம் ஏற்கனவே படித்திருக்கிறோம், மார்க்க சட்டங்கள் அது கடமை அல்லது ஹராம், இதை செய்யக்கூடாது என்கிற எந்த சட்டமாக இருந்தாலும் சரி, அந்த சட்டங்களுக்கு பின்னால் அல்லாஹ்வுடைய ஹிக்மத், விஸ்டம் என்று சொல்வோமே, ஒரு நுட்பம் ஏதாவது இருக்கும். நிச்சயமாக சில விஷயங்கள் நமக்கு புரியும், சில விஷயங்கள் நமக்கு புரியாமலும் போகும். இது எதுக்காக அல்லாஹ் மனிதர்கள் மீது விதித்திருக்கிறான், இதை எதற்காக அல்லாஹ் இந்த ஷரியத் சட்டத்திலே தடுத்திருக்கிறான், ஹராமாக்கி இருக்கிறான்? சிந்தித்து பார்த்தால் நோக்கங்கள் பல இடங்களில் நமக்கு புரியும், சில இடங்களில் புரியாமலும் போகும். ஆனால் நம்முடைய நம்பிக்கை என்னவாக இருக்க வேண்டும் என்றால், ஷரியத்தில் அல்லாஹ் இந்த சட்டத்தை நமக்கு சொல்லியிருக்கிறான் என்றால் இந்த சட்டத்தை அமல்படுத்தினால்தான் நமக்கு நன்மை, இம்மையிலும் நமக்கு நன்மை பயன், மறுமையிலும் நன்மை. இதை செய்யாமல் விட்டால் ஏதோ நிச்சயமாக பாதிப்பு, தனி மனித வாழ்க்கையிலோ அல்லது சமூகத்திலோ ஏதோ பாதிப்பு வரும். அதுக்காக தான் அல்லாஹ் இதை விதித்திருக்கிறான். ஒரு விஷயத்தை அல்லாஹ் ஹராமாக்கி விட்டால் நம்முடைய நம்பிக்கை என்னவாக இருக்க வேண்டும்? தடுக்கப்பட்ட இந்த காரியத்தை, ஹராமான காரியத்தை தவிர்த்து வாழ்வதில் தான் நமக்கு ஈருலக நன்மை இருக்கிறது. மீறி அதை செய்தால் ஏதோ டேமேஜ், ஏதோ பாதிப்பு நமக்கு இருக்கிறது, அதுக்காக தான் அல்லாஹ் அதை ஹராமாக்கி இருக்கிறான் என்கிற அடிப்படை நம்பிக்கை இருக்க வேண்டும். அந்த பாதிப்பு என்ன, அந்த நன்மை என்ன, புரிந்தாலும் சரி புரியாவிட்டாலும் சரி. அந்த அடிப்படையில் பெண்களுக்கு ஹிஜாப், பர்தா செய்வது, தன்னுடைய அலங்காரத்தை தன்னை அந்நிய ஆண்களுக்கு முன்னால் அவசியம் மறைத்துக் கொள்ள வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறது என்றால், இந்த சட்டத்துக்கு பின்னால் பெண்களுக்கு, சமூகத்துக்கு பொதுவாக நன்மை இருக்கிறது. இதை செய்யாமல் விட்டால் பெண்களுக்கு, குறிப்பாக சமூகத்துக்கு பொதுவாக ஏதோ பாதிப்பு கண்டிப்பாக இருக்கிறது. அது இல்லாமல் அல்லாஹ் பெண்களுக்கு இந்த ஒரு பொறுப்பை, இந்த கடமையை ஒருபோதும் தரமாட்டான்.
சரி, என்ன நோக்கம் இருக்கும், என்ன நுட்பம் இருக்கும் என்று பார்த்தால், பெண்களுடைய பாதுகாப்பு, மிக முக்கியமாக பெண்களுடைய பாதுகாப்பு, பெண்களுடைய மானத்தின் பாதுகாப்பு, பெண்களுடைய உயிரின் பாதுகாப்பு. பர்தா செய்வதிலே, ஹிஜாப் செய்வதிலே எப்படி உயிர் எப்படி பாதுகாக்கப்படும் என்று சொன்னால் நாம் அடுத்து சில உதாரணங்களை பார்ப்போம். ஆக பெண்களுடைய மானம் மரியாதை பாதுகாக்கப்பட வேண்டும், கற்பு பாதுகாக்கப்பட வேண்டும், பெண்களுடைய உயிர்களும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்கிற உன்னதமான நோக்கத்துக்காக தான் இந்த பர்தா, இந்த ஹிஜாப் உடைய சட்டங்கள் மார்க்கம் சொல்கிறதை ஒழிய பெண்களை சிரமப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு நோக்கம் கிடையாது. சிரமம் இருக்கும், அந்த ரூல்ஸை, அந்த சட்டத்திட்டங்களை நடைமுறைப்படுத்துவது நிச்சயமாக சிரமம் இருக்கும். எந்த ரூல், எந்த சட்டமும் என்ன கிடையாது, சிரமம் இல்லாமல் கிடையாது. சிரமம் நிச்சயமாக இருக்கும். ஆனால் அந்த சிரமத்தை மனிதர்கள் தாங்கிக் கொள்ள வேண்டும், நன்மைக்காக, நஷ்டத்தை விட்டு தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக. ஆக பெண்களுடைய பாதுகாப்புக்கு தான் இந்த சட்டம், சமூகத்தின் பாதுகாப்புக்கு இந்த சட்டம். ஆக சிரமம் இருந்தாலும் அந்த சிரமத்தை பொறுத்து கொண்டு அதை கடைபிடிப்பது பெண்கள் மீது, சமூகத்தின் மீது கடமை. இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் அன்பானவர்களே. பெரும்பாலும் இந்த உதாரணத்தை பர்தாவுடைய கான்செப்டை, பர்தாவுடைய அந்த அவசியத்தை புரிய வைப்பதற்காக சொல்வார்கள். ஒரு லாலிபாப் இருக்கு, ஒரு சாக்லேட், ஒரு லாலிபாப் இருக்கிறது. அதுடைய அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த கவர் இல்லாமல் ஒரு லாலிபாப், அந்த அது பேக் செய்யப்பட்ட நிலையில் ஒரு லாலிபாப் இருந்தால் இந்த ஈ எந்த சாக்லேட் அல்லது எந்த லாலிபாப் மீது போய் உட்காரும், எந்த லாலிபாப்பை அது தீண்டும் என்று கேட்டால் கவர் இல்லாத லாலிபாப் தான். இது ஒரு ஒரு சின்ன உதாரணம். இப்படி பாதுகாப்புக்காக தான் இந்த ஹிஜாபே தவிர சிரமப்படுத்த வேண்டும் என்பதற்காக கிடையாது என்பதை விளங்கிக் கொண்டு, இதுக்கு பின்னால் பெண்களுடைய பாதுகாப்பு தான் நாடப்படுகிறது என்று சொன்னால் அதில் சில சிரமங்கள் இருந்தாலும் பெண்கள் அதை பொறுத்து கொண்டு அந்த கடமையை நிறைவேற்ற வேண்டும். இப்போது நாம் சொன்ன அந்த அர்த்தத்தில் தான் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், முப்பத்தி மூன்றாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனம், ذَلِكَ أَدْنَى أَن يُعْرَفْنَ فَلَا يُؤْذَيْنَ. பெண்களுக்கு பர்தாவுடைய சட்டத்தை சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், தன்னை மறைத்துக் கொள்ளட்டும், பர்தா ஹிஜாப் செய்து கொள்ளட்டும். இவ்வாறு செய்தால் அவர்கள் அறியப்பட்டு அவர்களுக்கு தீங்கிழைக்கப்படாமல் இருக்கும். அவ்வாறு தீங்கிழைக்கப்படாமல் இருக்க, நோவினை செய்யப்படாமல் இருக்க இதுவே மிக பொருத்தமான சட்டம் என்று அல்லாஹ் சொல்கிறான். என்ன அர்த்தம் அதற்கு? அறியப்பட்டு அவர்கள் தீங்கிழைக்கப்படாமல் இருப்பதற்கு, தொல்லை செய்யப்படாமல் இருப்பதற்கு இதுதான் மிக பொருத்தமான சட்டம் என்று அல்லாஹ் சொல்கிறானே, என்ன அர்த்தம் என்று கேட்டால், எந்த பெண் தன்னுடைய அலங்காரத்தை எல்லாம் அந்நிய ஆண்கள் முன்னால் மறைத்துக் கொண்டு ஹிஜாப் செய்து கொண்டு, ஹிஜாபுடைய மற்ற சட்டங்களும் உண்டு. அந்த மேலே போடக்கூடிய அந்த புர்கா, அந்த பர்தா மாத்திரம் ஹிஜாப் கிடையாது. ஹிஜாபில் வேறு சட்டங்களும் வரும். அந்த சட்டங்களை எல்லாம் ஒரு பெண் பேணி நடந்தால் அந்த பெண்கள் தீண்டக்கூடிய ஆண்கள், பெண்களை தீண்டுவது, கேலி கிண்டல் செய்வது, இல்லை டீசிங் செய்வது, இப்படி எல்லாம் இருப்பார்களே, அந்த ஆண்கள் உடைய பார்வையில் இந்த பெண்கள் அறியப்படுவார்கள். என்னவென்று அறியப்படுவார்கள்? இந்த பெண்கள் எல்லாம் நம்முடைய வலையில் சிக்க மாட்டார்கள் பெரும்பாலும் என்று அறியப்படுவார்கள். ஆக அந்த ஆண்கள் என்ன செய்ய மாட்டார்கள்? அந்த பெண்களை பெரும்பாலும் தீண்ட மாட்டார்கள், டீஸ் செய்ய மாட்டார்கள். ஆம், எந்த பெண்கள் சற்று ஏதாவது மயக்கினாலோ பேசினாலோ மயங்கி விடுவார்கள் என்கிற ஒரு நம்பிக்கை இருக்குமோ அந்த பெண்களை நோக்கிதான் அந்த ஆண்கள் பெரும்பாலும் போவார்கள். ஆக தன்னை அல தன்னுடைய அலங்காரத்தை மறைத்துக் கொண்டால், அந்நிய ஆண்களை ஆண்கள் முன்னால் தன்னை வெளிப்படுத்தாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக ஹிஜாப் செய்யக்கூடிய பெண்ணாக இருந்தால் பெரும்பாலும் ஆண்கள் என்ன செய்வார்கள்? இந்த பெண்களை என்ன செய்ய முடியாது, தீண்டி தன்னுடைய வலையில் சிக்க முடியாது என்பதாக நினைத்து பெரும்பாலும் ஒதுங்கி போய் விடுவார்கள், தீண்டாமல் சென்று விடுவார்கள் என்கிற அந்த பொருளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். அன்பார்ந்தவர்களே, நாம் ஏற்கனவே சொன்னது போல் ஹிஜாப் என்பது வெறுமனே இந்த புர்காவை போடுவது, தன்னுடைய ஆடையை, தன்னுடைய அலங்காரத்தை, தன்னுடைய அழகை ஒரு துணியை கொண்டு மறைத்துக் கொள்வது என்பது மாத்திரமல்ல. ஒரு சிம்பிளான அந்த பிளாக் கலராக இருக்கட்டும் அல்லது வேறு ஒரு சிம்பிளான கலராக இருக்கட்டும், ஒரே நிறத்தில் உள்ள ஒரு துணியை கொண்டு, புர்காவை கொண்டு தன்னுடைய அலங்காரத்தை மறைத்துக் கொள்வது இதுவும் ஹிஜாபு தான். இது போக ஒரு ஆண் ஒரு பெண் தனிமையில் சேரக்கூடாது என்று இஸ்லாம் சொல்கிறது. இதுவும் ஹிஜாபுடைய சட்டம் தான். நபிகள் நாயகம் சொல்கிறார்கள், ஒரு ஆணும் ஒரு அந்நிய ஆணும் ஒரு அந்நிய பெண்ணும் தனிமையில் சேர்ந்தால் இரண்டு பேர், மூன்றாவதாக அங்கு கண்டிப்பாக ஷைத்தான் இருப்பான், கண்டிப்பாக அங்கு ஷைத்தான் இருப்பான் என்று இஸ்லாம் சொல்கிறது. இது ஹிஜாபுடைய சட்டம், ஆண்களும் பெண்களும் பேண வேண்டிய ஹிஜாப் சட்டம். அதே போல ஒரு பெண், நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறார்கள், ஒரு பெண் தனியாக நினைச்சக்கூடாது, ஒரு நாள் பயண தூரம் வரை இருக்கிறது. அந்த காலத்தில் ஒரு நாள் என்பது, ஒரு நாள் பயணம் என்பது நாற்பது கிலோமீட்டர் அந்த மாதிரி பயணம் செய்வார்கள் உதாரணத்திற்கு. ஆக நாற்பது கிலோமீட்டர், ஐம்பது கிலோமீட்டர், அறுபது கிலோமீட்டர் இப்படி இதை தாண்டி பயணம் செய்வதாக இருந்தால் ஒரு பெண் தனியாக போகக்கூடாது என்று இஸ்லாம் சொல்கிறது. ஒரு ஆண் துணை இல்லாமல் தந்தை, மகன், அண்ணன், தம்பி அல்லது ஹஸ்பண்ட், இப்படி அந்த பெண் எந்த ஆணோடு திருமணம் முடிக்க முடியாது. ஒரு பெண் எந்த ஆணோடு மார்க்க ரீதியாக திருமணம் செய்ய முடியாதோ அத்தகையவர்களை மஹரம் என்று சொல்வோம். அப்படி இல்லாத ஆண்கள் நான் மஹரம், மஹரம் நான் மஹரம். ஆக மஹரமான ஆண் துணை இல்லாமல் ஒரு பெண் என்ன செய்ய முடியாது, ஐம்பது கிலோமீட்டர் அறுபது கிலோமீட்டர் எல்லாம் பயணம் செய்யக்கூடாது என்று இஸ்லாம் சொல்கிறது. அந்த காலத்தில் ஒரு நாள் பயண தூரம் என்று ரசூல் அவர்கள் சொன்னார். இது எதற்காக? பெண்களுடைய பாதுகாப்புக்கு. அந்நிய ஆணோடு தனிமையில் போகாதீர்கள், எதற்காக? அந்த பெண்ணுடைய பாதுகாப்புக்கு.
அந்த ஆண் பாவம் செய்து போய்விடுவான், ஆனால் அந்த பெண்ணுடைய வாழ்க்கை பாதி பாதிக்குமா இல்லையா? ஆக பெண்ணுடைய பாதுகாப்புக்கு தனிமையில் போக வேண்டாம், தனியாக பயணம் செய்ய வேண்டாம். தனியாக பயணம் செய்யக்கூடாது என்று சொன்னால் ஒரு அந்நிய ஊரில் மக்களை, தன்னுடைய வீட்டு மக்களை விட்டு தனியாக தங்குவதும் ஹராம், கூடாது ஒரு பெண்ணுக்கு. மார்க்கத்தில் அதற்கு அனுமதி இல்லை. அதே போல ஒரு பெண் வீட்டை விட்டு வெளியேறும் பொழுது ஹிஜாபோடு வெளியேறினாலும் நறுமணம் பயன்படுத்தக்கூடாது என்று இஸ்லாம் சொல்கிறது. நறுமணம் பயன்படுத்தி ஒரு பெண் வீட்டை விட்டு வெளியேறக்கூடாது. எவ்வளவு கடினமாக ரசூல் இதை எச்சரிக்கை செய்கிறார்கள் என்று சொன்னால், எந்த பெண் நறுமணம் பயன்படுத்தி, குறிப்பாக அந்த நறுமணம், தன்னுடைய அலங்காரம், அதை கொண்டு ஆண்களை ஈர்க்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் இப்படி செய்தால் குறிப்பாக அந்த பெண்ணுடைய நடத்தை சரியில்லை என்பதாக ரசூல் சுட்டிக்காட்டுகிறார். ஒழுக்கமுள்ள பெண்கள் இப்படி செய்யக்கூடாது என்பதை சொல்லித் தரும் விதத்திலே கடுமையான இந்த வார்த்தைகளை கொண்டு நபிகள் நாயகம் தடுக்கிறார்கள். வீட்டை விட்டு வெளியேறும் பொழுது பெண்கள் நறுமணம் பயன்படுத்தக்கூடாது. எதற்காக? அவர்களுடைய பாதுகாப்புக்காக தான். அந்த நறுமணத்தை நுகர்ந்து ஃபீல் உணர்ந்து ஒரு ஆண் வந்து அந்த பெண்ணை நெருங்க முயற்சித்து அந்த பெண்ணுடைய கற்புக்கு பாதுகாப்பு இல்லாமல் போய் இப்படி எல்லாம் ஒன்றும் நடக்கக்கூடாது என்பதற்கு பாதுகாப்பு தடுப்பு மாதிரிதான் என்னது இந்த சட்டங்கள். இப்படி ஹிஜாபுடைய பல்வேறு சட்டங்கள் எல்லாமே சுத்தி சுத்தி எங்க வந்து நிற்கும் என்றால் பெண்களுடைய பாதுகாப்பு, வேறு எந்த நோக்கமும் கிடையாது. பெண்களை சிரமப்படுத்த வேண்டும், கஷ்டப்படுத்த வேண்டும் என்பது ஒருபோதும் நோக்கம் கிடையாது. மாறாக முழுக்க முழுக்க இது பெண்களுடைய பெண்களுடைய கற்பு, பெண்களுடைய மானம், மரியாதை, பெண்களுடைய உயிர் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக. அந்த அடிப்படையில் மாணவர்களே, இந்த சட்டங்களுக்கு மாறு செய்தால் என்னாகும்? பரவலாக, குறிப்பாக பரவலாக பெண்கள் இந்த ஹிஜாபுடைய சட்டங்களை பேணுவதில்லை, ஹிஜாபுடைய சட்டத்திட்டங்களை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதில்லை என்று சொன்னால் நிச்சயமாக பாதிப்புகள் வரும். எந்த கற்பு பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னோமோ, பெண்களுடைய மானம் மரியாதை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னோமோ, எந்த பெண்களுடைய உயிர் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக தான் ஹிஜாப் சட்டம் என்று சொன்னோமோ, அத்தனை விஷயங்களும் பாதுகாக்கப்படாது ஹிஜாபுடைய சட்டத்தை புறக்கணித்தால். ஆக நாம் பார்க்கவில்லையா, சமூகத்திலே பெண்கள் தனியாக இரவில் பயணம் செய்யும் பொழுது ஆண்கள் ரேப் செய்து விட்டார்கள். ஏன் அந்த அந்த ஆண்கள் செய்தது தவறுதான், அதில் சந்தேகமே இல்லை. ஆனால் அவர்களுக்கு வாய்ப்பு எப்படி கிடைத்தது? தனியாக போகும் பொழுதுதானே. ஆண் துணையோடு போனால் பெரும்பாலும் பெண்கள் பாதுகாக்கப்படுவார்கள். சில ரேர் கேஸில் என்னாகும், ஆணோடு போனாலும் சுத்தி யாரும் இல்லை என்று சொன்னால் அந்த ஆணை அடித்து கூட என்ன செய்வார்கள், பெண்ணை கற்பழிப்பு செய்வார்கள். அப்படியும் நடக்கிறது பெரும்பாலும்.
பெண்களுடைய பாதுகாப்புக்கு ஆண் துணை இருந்தால் நிச்சயமாக அந்த நோக்கம் என்பது நிறைவேறும். ஆக தனியாக பயணம் செய்வது, தனியாக ஒரு இடத்தில் தங்குவது, இப்படி செய்யும் பொழுது எத்தனை ரேப் கேஸ் நடக்கிறது நீங்களே ரிசர்ச் செய்து பாருங்கள், தேடி பாருங்கள். பெரும்பாலான ரேப் கேஸுக்கு பின்னால் அந்த கேஸ் ஸ்டடி செய்து என்ன காரணம், எப்படி நடந்தது, இப்படி எல்லாம் செய்தால் பெரும்பாலும் அதனுடைய காரணம் என்னவா இருக்கும்? அந்த பெண் தனியாக தங்கியிருந்தால், இந்த இடத்திலே தனியாக கேபிலே பயணம் செய்தால், இரவு நேரத்தில் குறிப்பாக தனியாக இப்படி போய் கொண்டிருந்தால், பல கேசஸில இந்த பாயிண்ட் நிச்சயமாக வரும். அந்த அடிப்படையில் அன்பார்ந்தவர்களே, ஹிஜாபுடைய சட்டத்தை மீறினால் இப்படி சம்பவங்கள் நடப்பது நிச்சயம் நடந்தே தீரும். ஆ பெண்களுடைய பாதுகாப்புக்கு தான் இந்த சட்டம் என்பது நடைமுறையில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் மிகப்பெரிய ஆதாரம். ஆக அன்பானவர்களே, முழுக்க முழுக்க இது பெண்களுடைய பாதுகாப்புக்காக சொல்லப்பட்ட சட்டங்கள் என்பதை உணர்ந்தாலே போதும். பெண்களே என்ன செய்வார்கள்? ஆண்கள் கூட இல்லை, எந்த பெண்கள் சிரமப்பட்டு ஹிஜாப் செய்ய வேண்டுமோ அந்த பெண்களே சொல்வார்கள், இந்த சட்டம் தேவைதான், இந்த சட்டத்துக்கு மாறு செய்யும் பொழுதுதான் இந்த பிரச்சனைகள் நடக்கிறது. சகஜமாக ஒரு அந்நிய ஆணோடு பேசுவது, தனிமையில் போவது, ஆஹ் ஆண்கள் பெண்கள் கலப்படமான ஒரு சூழ்நிலையிலே படிப்பது, ஆண்கள் பெண்களுடைய கலப்படமான ஒரு சூழ்நிலையிலே ஒரு கம்பெனியிலே ஒரு இடத்திலே வேலை செய்வது, இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன என்பதை அனலைஸ் செய்தால் நிச்சயமாக பெண்களே கூட என்ன செய்வார்கள் செய்வார்கள் இந்த சட்டம் நல்ல சட்டம் தான் என்று சொல்வார்கள். குறிப்பாக மாணவர்களே, இறுதியாக இந்த சட்டங்களை ஆஹ் நாம் பெண்கள் மீது விதிப்பதை விட ஆண்களை தடுத்தால் போதுமே என்றெல்லாம் மீடியாவில் அதிகமாக இந்த வார்த்தையை சொல்வார்கள். என்ன, ட்ரெஸ் மாற்ற வேண்டிய தேவையில்லை, இந்த ட்ரெஸ் சரியில்லை, இது இப்படி செய்தால் இப்படி இப்படி நடக்கிறது, ட்ரெஸ் இப்படிதான் போட வேண்டும், சின்ன ட்ரெஸ் போடக்கூடாது, பெரிய ட்ரெஸ் தான் போட வேண்டும் என்று ட்ரெஸ் மாற்றக்கூடாது, சிந்தனைகளை மாற்ற வேண்டும். பெண்களை ஹிஜாப் செய்ய வேண்டும் என்று கட்டாயப்படுத்தக்கூடாது, ஆண்களுக்கு சரியான ஒழுக்கங்களை சொல்லித்தர வேண்டும் என்று ஒரு வாதத்தை முன்வைப்பார்கள். ஆம், அந்த வாதத்தின் ஒரு பாதி பகுதி சரிதான். என்ன பாதி பகுதி? சிந்தனைகளை மாற்றுங்கள், ஆண்களுக்கு நல்ல ஒழுக்கத்தை சொல்லித்தாருங்கள், பெண்களை மதிப்பது, பெண்களை பாதுகாப்பது என்கிற அந்த விஷயங்களை ஒவ்வொரு பேரண்ட்ஸும் சொல்லித்தாருங்கள். இந்த பகுதி சரிதான், இதை அவசியம் செய்ய வேண்டும். ஆனால் அது மட்டுமே தான் செய்ய வேண்டும், பெண்களை சிரமப்படுத்தக்கூடாது, இது தப்பு. இந்த வாதத்தின் பாதி பகுதி சரி, பாதி பகுதி தப்பு. ஆக ஆண்களுக்கு நாம் அவசியம் அந்த ஒழுக்கத்தை சொல்லித்தர வேண்டும், ஆண்களுடைய சிந்தனைகளை சரியான திசையின் பக்கம் வழி நடத்த வேண்டும், இதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆகவேதான் இஸ்லாம் என்ன செய்யவில்லை, பெண்களுக்கு மட்டுமா இஸ்லாம் பர்தாவுடைய சட்டங்களை பேணி நடக்க வேண்டும் என்று சொல்கிறது? இல்லை, மாறாக ஆண்களுக்கும் என்ன சொல்கிறது, தன்னுடைய பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கள், அந்நிய ஆணை என்ன செய்யக்கூடாது, அந்நிய பெண்ணை நீங்கள் பார்க்க கூடாது.
நடந்து செல்கிறோம், ஒரு அந்நிய பெண்ணை ஆஹ் பார்த்து விட்டோம் என்று சொன்னால் அடுத்து இஸ்லாம் என்ன சொல்கிறது? பார்த்த பிறகு பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கள். தாழ்த்தி கொண்டுதான் நடக்க வேண்டும் அப்படி அர்த்தம் கிடையாது. நார்மலாக நடக்கலாம். ஒரு பெண் வருகிறாள், அந்த பெண் மீது பார்வை பட்டு விட்டது என்று சொன்னால் பார்த்த பிறகு அடுத்து பார்க்க கூடாது, கீழே பார்க்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. ஆண்களுக்கான சட்டம் இது. ஆக பெண்களுக்கு மாத்திரம் இஸ்லாம் சட்டத்தை சொல்லவில்லை, ஆண்களுக்கும் அந்த சட்டத்தை சொல்கிறது. ஒரு அந்நிய ஆணும் ஒரு அந்நிய பெண்ணும் தனிமையில் சேரக்கூடாது. இதுல பெண்ணுக்கு மட்டுமே சொல்லப்பட்ட சட்டமா? ஆண்களுக்கும் உள்ள சட்டம் அது. ஒரு ஆண் ஒரு அந்நிய பெண்ணோடு தனிமையில் இருக்கக்கூடாது, அது சில நிமிடங்கள் இருந்தாலும் சரி இருக்கக்கூடாது. ஆண்களுக்கும் அந்த சட்டம் பொருந்தும். நபிகள் நாயகம் ஒரு ஹதீஸிலே சொல்கிறார்கள், ஒரு ஆண் ஒரு அந்நிய பெண்ணுடைய கையை தொடுவது என்பது மார்க்க ரீதியாக பார்த்தால் அந்த ஆணுடைய தலையில் ஒரு ஆணி அடிப்பது என்பது ஒரு அந்நிய பெண்ணை தொடுவதை விட சிறந்தது. இது யாருக்கு சொல்லப்பட்ட சட்டம்? ஆண்களுக்கு. பெண்களை விட ஆண்களுக்கு பெண்களை விட அவர்களுடைய நம்பிக்கையை, அவர்களுடைய சரியான சிந்தனைகளை வழிகெடுக்கும் விதமான ஒரு குழப்பத்தை நான் பார்க்கவில்லை என்று நபிகள் நாயகம் சொல்கிறார். ஆக பெண்கள் விஷயத்தில் ஆண்கள் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று பல போதனைகள் உண்டு மார்க்கத்திலே. ஆக ஆண்களுக்கும் இஸ்லாம் சரியான ஒரு அட்வைஸை செய்கிறது. அதே நேரத்தில் இது மட்டுமே போதுமா? ஆண்களுக்கு மட்டுமே நீங்கள் ஒன்றும் செய்யக்கூடாது. நீங்கள் ஒரு பெண் உங்களுக்கு முன்னால் வந்து நின்றாலும், அரை குறை துணி அணிந்து நின்றாலும் நீங்கள் ஒன்றும் பண்ணக்கூடாது என்று ஆண்களுக்கு மட்டுமே அட்வைஸ் செய்தால் போதுமா என்று கேட்டால் இல்லை, இது அவசியம் செய்ய வேண்டும். ஆனால் இதோடு சேர்த்து நாம் என்ன செய்ய வேண்டும்? பெண்களுக்கும் இந்தந்த சட்டங்களை நீங்கள் பேணி நடக்க வேண்டும். ஃபர்ஸ்ட் ப்ராப்பர் ட்ரெஸ், தன்னுடைய உடலை மறைப்பதற்காக போடக்கூடிய அந்த ட்ரெஸ் ப்ராப்பராக இருக்க வேண்டும், லூஸாக இருக்க, தொளதொளப்பாக இருக்க வேண்டும். டைட் ஃபிட்டிங் இஸ்லாத்தில் கூடாது. உடலை மறைக்க வேண்டிய பகுதிகளை எல்லாம் மறைக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். இந்த வெஸ்டர்ன் கல்ச்சர் மாதிரி சின்ன சின்ன ஆடைகள் அணியக்கூடாது, டிரான்ஸ்பரண்டா இருக்கக்கூடாது, உண்மையில் ஸ்கின்னை மறைக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். இது போக அந்நிய ஆண்கள் முன்னால் வந்தால் ஹிஜாபும் செய்ய வேண்டும். இந்த சட்டங்கள் பெண்களுக்கு சொல்வதும் அவசியம். ஆண்களுக்கு மாத்திரம் நீ ஒன்றும் செய்யக்கூடாது, பார்வையை தாழ்த்தி கொள்ள வேண்டும், உனக்கு முன்னால் வந்து பெண் ஒரு கவர்ச்சியான நிலை வந்து நின்றாலும் நீ ஒன்றும் பண்ணக்கூடாது என்று ஆண்களுக்கு அட்வைஸ் செய்வது பத்தாது. பெண்களும் இந்த சட்டங்களை பேணி நடக்க வேண்டும். இரண்டும் சேர்ந்தால்தான் ஓரளவுக்கு நல்ல ரிசல்ட்டை பார்க்க முடியும். இதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயம். காரணம், ஆண்களுக்கு என்னதான் அட்வைஸ் செய்தாலும் எல்லா ஆண்கள் என்ன அந்த அட்வைஸை ஏற்று நடப்பார்களா?
எல்லா ஆண்களுக்கும் அந்த அட்வைஸ் போய் ரீச் ஆகுமா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லா ஆண்களுக்கும் அந்த உபதேசங்கள் போய் சேராது. உபதேசங்களை கேட்கக்கூடிய ஆண்கள் எல்லோரும் அந்த சட்டத்திட்டங்களை பேணி நடப்பார்கள் என்பதற்கு எந்த ஒரு கேரண்டியும் கிடையாது. அப்படி இருக்க என்னதான் ஆண்களுக்கு அட்வைஸ் செய்தாலும் சில பேர் அந்த விஷயங்களுக்கு மாறு செய்பவர்கள் இருப்பார்கள், மாறு செய்வார்கள். ஆண்களுடைய அந்த நேச்சர் அப்படிதான். பெண்கள் விஷயத்தில் ஆண்கள் வரம்பு மீறி போகக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், அவர்களுடைய இயல்பு அப்படிதான் இருக்கிறது. ஆக கண்ட்ரோல் செய்யும் ஆண்களுக்கு மத்தியில் தன்னை கண்ட்ரோல் செய்யாத, கட்டுப்படுத்தாத ஆண்கள் நிச்சயமாக இருப்பார்கள். அப்படி இருக்க அவர்களுக்கு மட்டுமே அட்வைஸ் செய்வது பத்தாது, பெண்களும் எச்சரிக்கையா பாதுகாப்பாக இருக்க வேண்டும். வரம்பு மீறி போகக்கூடிய தன்னை கட்டுப்படுத்தாத ஆண்களை விட்டு தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு பெண்களும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். காரணம், என்னதான் ஆண்களுக்கு அட்வைஸ் செய்தாலும் நடைமுறை என்று ஒன்று இருக்கிறது, பிராக்டிஸ், பிராக்டிக்கல் லைஃப் என்று. அந்த பிராக்டிக்கல் லைஃப், நடைமுறை வாழ்க்கை என்று பார்க்கும் பொழுது ஆண்கள் எல்லோரும் தன்னை கட்டுப்படுத்த மாட்டார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. கண்ட்ரோல் செய்யாத, தன்னை கட்டுப்படுத்தாத, தப்பு என்று தெரிந்த பிறகும் மீறி அதை செய்யக்கூடிய ஆண்கள் இருக்கும் பட்சத்தில் பெண்கள் பாதுகாப்பாக இருப்பது அவசியமா இல்லையா? துணி மாத்த தேவையில்லை, சிந்தனைகளை தான், சிந்தனைகளை மாற்ற முயற்சி செய்யுங்கள். ஆனால் என்னதான் முயற்சி செய்தாலும் சில ஆண்கள் வரம்பு மீறச் செய்வார்கள், கண்ட்ரோல் செய்ய மாட்டார்கள். அப்படி இருக்க பெண்கள் மீதும் சில சட்டத்திட்டங்களை நாம் என்ன செய்ய வேண்டும், விதித்தாக வேண்டும். இதுதான் இஸ்லாம் சொல்கிறது. ஆக பெண்கள் ஒரு பக்கம் முயற்சி செய்ய, ஆண்களுக்கும் சரியான போதனைகளை தர, அப்போதுதான் இரண்டும் சேர்ந்து ஒரு நல்ல ரிசல்ட்டை சமூகத்தில் ஏற்படுத்த முடியும். ஆக நாம் இங்க என்ன செய்ய முடியாது, ஆண்கள் தான் என்ன, ஒரு பெண் என்னதான் இப்படி இருந்தாலும் ஆண்கள் தான் பார்த்திருக்க வேண்டும். இது மட்டுமே பத்தாது. இதுக்கு சில உதாரணங்கள் இந்த விஷயத்தை புரிந்து கொள்வதற்காக, இந்த வாதம் பாதி சரி பாதி தப்பு என்பதற்கான சில எடுத்துக்காட்டுகள். நான் என்னிடத்தில் டைமண்ட் உண்டு, என்னிடத்தில் தங்க நகைகள் உண்டு, நான் அதை லாக்கர் எல்லாம் போட்டு வைக்க மாட்டேன், எல்லோருக்கும் தெரியும் விதமாக நான் வெளியில தான் வைப்பேன், ஆனால் யாரும் எடுக்கக்கூடாது. நான் அதை மறைக்க வேண்டும் வேண்டும் என்கிற பொறுப்பு எனக்கு கிடையாது, அவசியம் கிடையாது. நீங்கள் அதை எடுப்பது திருடுவது தப்பு, நீங்கள் அதை செய்யக்கூடாது என்று சொன்னால் அது சரிப்பட்டு வருமா? இதில் பாதி கருத்து சரி, கரெக்டா? என்ன, என்னதான் பிறருடைய பொருள் உங்களுடைய கண்களில் படும் விதத்திலே கை எட்டும் அளவுக்கு அது வைக்கப்பட்டிருந்தாலும் பிறருடைய பொருளை எடுக்காதீர்கள், அது உங்களுக்கு கூடாது. இது சரி. ஆனால் நான் அதை உள்ளே வைக்க மாட்டேன், இது தப்பு. உள்ளே மறைத்து வைப்பது நம்முடைய பொறுப்பு, சரியா? கண்ணுக்கு தெரியும் விதமாக கைக்கு எட்டும் விதமாக இருந்தாலும் பிறருடைய பொருள் எடுக்கக்கூடாது என்பது பிறருடைய பொறுப்பு. இரண்டுமே சேர்ந்தால்தான் அந்த விஷயம் பாதுகாக்கப்படும். இல்லை, வைரமா இருந்தாலும் சரி, முத்துக்கள் பவளமாக இருந்தாலும் சரி, தங்கம் வெள்ளியாக இருந்தாலும் சரி, காசு பணமாக இருந்தாலும் சரி, நான் உள்ளே எல்லாம் வைக்க மாட்டேன். நான் ஏன் வைக்க வேண்டும்? நான் வெளியே தான் வைப்பேன், பிறர் அதை எடுக்கக்கூடாது. சிந்தனைகளை மாற்றுங்கள், மறைக்க வேண்டிய தேவையில்லை என்று சொன்னால் இது என்னது? முட்டாள்தனமான பேச்சு.
நான் ரோட்டில் வண்டியை அப்படியே நிப்பாட்டி வருவேன், சாவி எல்லாம் போட மாட்டேன். பிறருடைய வண்டியை திருடுவது கூடாது, தப்பு, யாரும் அதை எடுக்கக்கூடாது. ஆனால் நான் வந்து சாவி போட மாட்டேன், அப்படியே சாவியோடு அந்த வண்டியை விட்டு வந்து விடுவேன் என்று சொன்னால் இது முட்டாள்தனமான பேச்சு தானே. நான் வண்டி ஓட்டும் பொழுது என்ன சட்டத்திட்டங்களோ அதை பார்த்துதான் நான் ஓட்டுவேன், ஆனால் கூடுதல் கவனமாக அப்படிலாம் இருக்க மாட்டேன் என்று சொன்னால் டிராபிக்குடைய சட்டங்களை பேணி நடக்காத சில பேர் நிச்சயமா வண்டி ஓட்டுவார்கள். சரியா? அதையெல்லாம் நான் கண்டுகொள்ள முடியாது, நான் தப்பு செய்யவில்லை, நான் அப்படிதான் போவேன். அவன் வந்து என்னை இடித்தால் அது அவனுடைய தப்புன்னு சொன்னால் அவன் இடித்தால் பாதிப்பு நமக்கு ஏற்படுமா இல்லையா? அவன் டிராபிக் ரூலுக்கு மாறு செய்தால் மாறு செய்து அவன் உள்ளே வருகிறான், புகுந்து வருகிறான். நான் சரியாக போனாலும் அந்த இடத்தில் அவன் போகும்பொழுது நான் நிப்பாட்ட வேண்டுமா இல்லையா? நான் போவது கரெக்ட், அவன் தான் நடுவில் வருகிறான், அவன் வந்து என்னை இடித்தால் அவன் மீதுதான் தப்புன்னு சொன்னால் தப்பு அவனுடையதுதான், ஆனால் பாதிப்பு நமக்கும் உண்டு. ஆக வரம்பு மீறக்கூடிய ஆண்களை விட்டு தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை தான் பெண்களுக்கு இஸ்லாம் சொல்லித் தருகிறது, ஆண்களுக்கும் சொல்லித் தருகிறது. ஆக இது என்ன கிடையாது, பெண்கள் மீது ஒரு அடக்குமுறையோ அடிமைத்தனமோ கிடையாது. மாறாக இந்த விஷயங்களை எல்லாம் கவனத்தில் கொண்டு சிந்தித்து பார்த்தால் பெண்களே கூட என்ன செய்வார்கள்? ஹிஜாப் செய்யக்கூடிய பெண்கள் இல்லையா? எத்தனை பெண்கள் ஹிஜாபுடைய சட்டங்களை பேணி நடக்கிறார்கள். அந்த ஹிஜாபுக்கு அகைன்ஸ்டாக சட்டம் கொண்டு வந்தால் அந்த பெண்களை அதை எதிர்ப்பார்கள். என்ன அர்த்தம்? இந்த ஹிஜாபுடைய சட்டங்கள் பெண்களுடைய சாத்தியத்துக்கு பாசிபிலிட்டிக்கு வெளியே உள்ள அப்பாற்பட்ட ஒரு சட்டமோ, அமல்படுத்தவே முடியாத மிக மிக சிரமமான ஒரு காரியமோ அடிமைத்தனமோ கிடையாது. ஆகவேதான் உண்மையில் அல்லாஹ்வுக்காக தன்னுடைய பாதுகாப்புக்காக ஹிஜாப் செய்யக்கூடிய பெண்களே இனிமே நீங்கள் ஹிஜாப் செய்யக்கூடாது என்ற சட்டம் வந்தால் அவர்களே அதை எதிர்த்து நிற்பார்கள். காரணம், அவர்களுக்கு அது தெரியும், இது சிரமம் கிடையாது, சிரமம் தான், ஆனால் அமலே செய்ய அமல்படுத்த முடியாத அளவுக்கு ஒரு விஷயம் கிடையாது, சிரமப்பட்டு செய்தால்தான் நம்முடைய பாதுகாப்பு, இது இறைவனுடைய கட்டளை என்று அந்த பெண்கள் உணர்கிறார்கள் என்று அர்த்தம். ஆக இது சாத்தியமான விஷயம்தான், இது நடைமுறைக்கு பொருத்தம் இல்லாத ஒரு சட்டம் எல்லாம் கிடையாது என்பதற்கு இதுவே மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. ஆக மார்க்க சட்டங்கள் நோக்கம் எல்லாம் இல்லாமல் ஏதோ ஏனோ தானோ என்று சொல்லப்பட்ட மக்களை சிரமப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி சொல்லப்பட்ட விஷயங்கள் கிடையாது. மக்களுடைய நன்மைக்காக தான் இந்த மார்க்க சட்டங்கள் எல்லாமே என்பதை நாம் அடிப்படையில் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவருக்கும் அந்த சரியான புரிதலை வழங்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.